போன வாரம் ஒரு சாட்சியம் ஒருத்தங்க வாட்ஸ்அப் மெசேஜில் அனுப்பியிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலையில் இங்கே தியானத்துக்கு வந்த ஒரு குடும்பம். அந்த குடும்பம் துபாயிலேருந்து வந்தாங்க. ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் பையனும் ரெண்டு குட்டி பொண்ணுங்களும் ட்வின்ஸ். அவங்க தியானத்துக்கு வந்தவங்க, தியானம்லாம் அட்டன் பண்ணி யூடியூபெல்லாம் கேட்குறவங்க. அப்போ யூடியூப் இப்போ ரெகுலராக சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிசம்பர் இருபத்தி அஞ்சுக்குள்ளே தயவுசெய்து பைபிள் வாசித்து முடிங்க, ஒரு தடவையாவது வாசித்து முடிங்க, ஒரு தடவையாவது வாசித்து முடிங்க. இது ரிப்பீட்டடாக சொல்லும்போது என்னைக்காவது ஒரு நாள் நம்மளுடைய காதில் போகிறது மனசுக்குள்ளே போகும். இது அவங்களுடைய மனசுக்குள்ளே போயிருக்கு. மனசுக்குள்ளே போன பொழுது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் என்ன முடிவு பண்ணாங்க, நம்ம அடுத்த வருஷம் டிசம்பர் இருபத்தி அஞ்சுக்குள்ளே கண்டிப்பாக அதை வாசித்து முடிக்கணும்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருமே பிளான் பண்ணுறாங்க. ஒவ்வொரு நாளும் எந்த பகுதியை வாசிக்கணும் பிளான் பண்ணவங்க அதை பிரிண்ட் பண்ணுறாங்க. இன்றைக்கி இப்போ நாங்கள் மத்தேயு ஒன்றாவது அதிகாரம், ரெண்டாவது அதிகாரம், மூணாவது அதிகாரம் வாசிக்க போகிறோம். நாளைக்கு மத்தேயு நாலாவது அதிகாரம், அஞ்சாவது அதிகாரம், ஆறாவது அதிகாரம் வாசிக்க போகிறோம். இப்படி பிளான் பண்ணுறாங்க. பிளான் பண்ணதை பிரிண்ட் பண்ணுறாங்க. அப்போ பிரிண்ட் பண்ணிவிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிசம்பர் இருபத்தி அஞ்சுக்குள்ளே பைபிளை வாசிக்கிற முடிக்கிற மாதிரி டைம் டேபிள் போட்டுட்டாங்க. டெய்லியும் வாசிக்க ஆரம்பிக்கிறாங்க. வாசிக்க ஆரம்பிக்கும் பொழுது இவங்க வாசிக்கிறத பார்த்த ஏழு வயசோ எட்டு வயசோ அவங்களுடைய பையன் பேர் இம்மானுவேல், அப்பா அம்மா வாசிக்கிறத பார்த்துட்டு அவனுக்கு ஒரு ஆசை, நானும் வாசிக்கணும். அவங்களுக்கு காலையில் ஆறரைக்கு அங்கேருந்து கிளம்பணும், ஏழரைக்கு ஸ்கூலில் இருக்கணும்னா ஆறரைக்கு அவங்களுடைய ஸ்கூல் வேன் வந்துடும். நினைக்கிறேன் அவங்களுடைய school timing seven thirty to one thirty என்னமோ. அப்போ அதனால் இந்த பசங்க காலையில் ஆறரைக்கே போகணும். அப்போ ஆறரைக்கு முன்னாலே வாசிக்கணும் அப்படின்னா யோசிச்சு பாருங்களேன், அந்த குழந்தை எத்தனை மணிக்கு எழுந்திருக்கணும்? ஏழாவது ஏழு வயசோ எட்டு வயசோ என்னமோ அந்த பையனுக்கு எத்தனை மணிக்கு எழுந்திருக்கணும்? இருந்தாலும் அவன் விருப்பப்பட்டு எழுந்திருக்கிறான். காலையில் எழுந்திரிச்சு அப்பாவும் அம்மாவும் பையனும் வாசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அண்ணன் வாசிக்கிறத பார்க்கும் பொழுது ரெண்டு குட்டீஸ்க்கு ரெண்டு பொண்ணுங்களுக்கு அதுக்கு ஆசை, நாங்களும் வாசிக்கிறோம். இன்றைக்கி அந்த குடும்பம் அஞ்சு பேருமே டெய்லியும் பைபிள் வாசிக்கிறாங்க. இதுக்கு நடுவில் இவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தது. இவங்களுடைய இடது கண்ணில் ஒரு கட் ஒரு ஒரு வீக்கம். டாக்டர் போய் பார்த்தபோது சொல்லிட்டாங்க, அம்மா இது நூற்றில் ஒரு ஆளுக்கு வர்ற ஒரு வீக்கம், அது இது உங்களுக்கு கண்டிப்பாக it will continue, you have to adjust it, இது உங்களுக்கு மாறாது, இந்த நோயோட தான் நீங்கள் வாழ பழகிக்கோங்க அப்படின்ட்டாங்க. இவங்களுக்கு கொஞ்சம் வருத்தம் இருந்தது, சரி எனக்கு இப்படி ஒரு நோய் வந்துடுச்சே அப்படின்னு. அந்த வருத்தத்தோட பைபிள் வா அந்த அந்த வாசகங்கள் கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. She did not stop it. Bible வாசிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு நாள் இவங்க கண்ணாடியில் பார்க்கும் பொழுது அந்த கண்ணனுடைய வீக்கம் அங்கே இல்லை. டாக்டர் சொன்னார், உங்களுக்கு இந்த வீக்கம் இனி போகவே போகாது, இதோட வாழ பழகிக்கோங்க அப்படின்னாங்க. ஆனால் இவங்க டெய்லியும் பைபிள் வாசிக்கிறாங்க. அதனுடைய ஆசீர்வாதம் பாருங்க, வாழ பழகிக்கோங்கன்னு சொன்ன டாக்டரே சொல்கிறாரு, உங்களுக்கு அந்த நோய் இல்லைம்மா அப்படின்ட்டார். Praise the Lord, praise the Lord. முழுமையான விடுதலை தந்தது அவங்க. அவங்களுடைய சாட்சியத்தில் போடுறாங்க, ஃபாதர் நான் டெய்லியும் பைபிள் வாசிக்கிறேன் ஃபாதர், இப்போ நான் கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் ஃபாதர்.
இறை வார்த்தையை ஆசைப்பட்டு எடுக்கிறாங்க, ஆசைப்பட்டு வாசிக்கிறாங்க. அதிலிருந்து வந்த ஒரு ஆசீர்வாதம் அவங்களுக்கு அந்த ஹீலிங். Praise the Lord. Hallelujah.